என்ன நண்பர்களே, டைட்டில் வின்னரை முடிவு பண்ணிட்டீங்க போலயே. வளைச்சு வளைச்சு ஓட்டுகள் போடுறது ஒரு நியூஸ் வந்துட்டு இருக்குது. என்னைக்கு இல்லாம இன்னைக்கு வேற லெவல்ல ஓட்டுகள் வருதாமப்பா. என்ன என்ன கதை? இல்ல எனக்கு ஒன்றும் புரியல. எனக்கு என்னோட கமெண்ட் செக்ஷன்லயும் கவனிக்க முடிஞ்சுச்சு. நம்ம பழைய வீடியோல கூட நான் கேட்டிருந்தேன், ப்ரோ யாரு டைட்டில் வின் பண்ணுவான்னு சொல்லிட்டு கமெண்ட் போடுங்கன்னு சொல்லிட்டு கமெண்ட் கேட்டிருந்தேன். 2000 கமெண்ட்டுக்கு மேல போயிட்டு இருக்கு. எனக்கு தெரிஞ்சு 2000 கமெண்ட் தொட போகுது. ஆக்சுவலா 2000 கமெண்ட்ல பாதி கமெண்ட் என்னால கவனிக்க முடிஞ்சுச்சு. ப்ரோ இன்னைக்கு தான் ப்ரோ நான் ஓட்டு போட்டேன், என்னோட ஓட்டை நான் போட்டுட்டேன் ப்ரோன்னு சொல்லிட்டு சில பேர் பேரை மென்ஷன் பண்ணி போட்டுட்டு இருக்காங்க. அந்த பேரை மென்ஷன் பண்ண அப்புறம் நான் பிஆர் மாறிடுவேன். அதனால எந்த ஒரு பேரை மென்ஷன் பண்ண போறதில்ல. இருந்தாலும் அவ்வளவு கமெண்ட்ஸ் எங்க இருந்து வந்திருக்கும் அப்படிங்கிறது கண்டிப்பா உங்களுக்கே தெரியும். வேற லெவல்ல பண்றீங்க போங்க. கமாண்டே எப்படி தெரியுங்கண்ணா, ஓட்டுகள் எப்படி தெரிச்சிருக்கோம் ப்ரோ. நான் ஒரு விஷயம் கேள்விப்பட்டேன் ப்ரோ, இன்னைக்கு மட்டும் ஏகப்பட்ட ஓட்டுகள் வருதான். இப்போ நார்மலா மற்ற நாட்கள்லாம் ஓட்டுகள் ஒரு நார்மலா ஒரு செட் ஆஃப் ஓட்டுகள் வந்துட்டே இருக்கும்ல, அதெல்லாம் தாண்டி இன்னைக்கு வேற லெவல்ல ஓட்டுகள் வருதுன்னு சொல்லிட்டு இருக்காங்க. எனக்கு என்னமோ இன்னைக்கு தான் பாதி பேர் முழிச்சிருக்காங்க. ஐயோ நம்மளால வின் பண்ண வைக்கணும்டான்னு சொல்லிட்டு ஓட்டுகளை போட்டுட்டு இருக்காங்க போல. தாறுமாறான ஓட்டுகள் வருதுன்னு கேள்விப்பட்டேன். யாருன்னா சொல்ல மாட்டேன், ஆனா அந்த டைட்டில் வின்னருக்குன்னு சொல்லுவேன். அந்த டைட்டில் வின்னர் யாருன்னு சொல்லிட்டு உங்களுக்கே தெரியும். ஸோ கன்ஃபார்ம் பண்ணிருப்பீங்க கண்டிப்பா. ஏன்னா அன்அபிஷியல்ல பார்த்தாலே கன்ஃபார்ம் பண்ணலாம், அபிஷியல் பார்த்தா கூட ரொம்ப ஈஸியா கன்ஃபார்ம் பண்ணலாம்னு சொல்லி சொல்றாங்க. அந்த வகையில யார் யார் என்னென்ன பொசிஷன்ல இருக்கான்னு சொல்லி பார்த்துடலாம். பட் ரன்னர் அப் மட்டும் எனக்கு தெரிஞ்சு சேஞ்ச் ஆக வாய்ப்பு இருக்குன்னு சொல்லி எனக்கு தோணுது. ஏன்னா இன்னைக்கு வின்னருக்கு எப்படி ஓட்டுகள் வருதோ அதே மாதிரி ரன்னர் அப்ப பொறுத்த வரைக்கும் ஓட்டுகள் மாறி மாறி வருதுன்னு சொல்லி ஒரு நியூஸ் வந்துட்டு இருக்குது. அது என்னன்னு சொல்லி மொத்தமா பார்த்துடலாமா? சோ முதல் இடத்துல எப்பவும் போல முத்துக்குமரன் தான் இருக்காப்ல. முத்துக்குமரனை பொறுத்த வரைக்கும் ஒரு 2,35,000 ஓட்டுகள் எடுத்து வச்சிருக்காப்ல. எப்படி ஒரு 2,35,000 ஓட்டுகள், தாறுமாறான ஓட்டுகள். என்ன பொறுத்த வரைக்கும் தாறுமாறான ஓட்டுகள் ப்ரோ. ஏன்னா இந்த சீசனை முன்னாடியே சொல்லிட்டேன், வியூவர்ஷிப் கம்மி. அந்த வியூவர்ஷிப்லயுமே இப்படி ஒரு அந்த ஓட் லிஸ்ட்ல பாதி ஓட்டி ஒரு தான் வாங்கி வச்சிருக்காரு. ஏன்னா அன்அபிஷியலை பொறுத்த வரைக்கும் ஒரு 4,76,000 ஓட்டுகள் பதிவாயிருக்கு. அந்த 4,76,000 ஓட்டுகள்ல பாதி ஓட்டுகள் முத்துக்குமரனுக்கான ஓட்டு, பாதி ஓட்டு 2,35,000 ஓட்டு. அப்ப யோசிச்சு பாருங்க, தாறுமாறான ஓட் பேங்க் வச்சிருக்காப்ல. எனக்கு தெரிஞ்சு அவ்வளவுதான் ப்ரோ, ஃபிக்ஸ் பண்ணிடலாம். என்ன நாளை காலைல இன்னும் கொஞ்சம் ஈஸியா நம்ம கன்ஃபார்ம் பண்ணிடலாம். ஏன்னா ஃபில்டர் பண்ணுவாங்க நிறைய விஷயங்கள். ஸோ அதனால நாளை காலைல நம்ம கன்ஃபார்ம் பண்ணிடலாம். இருந்தாலும் என்ன பொறுத்த வரைக்கும் நான் நைட்டே கன்ஃபார்ம் பண்ணிடுவேன். நான் நைட்டு அடுத்த வீடியோ ஒரு விஷயம் போடுவேன். ஓகே, நான் நைட்டு 10 மணிக்கு ஒரு வீடியோ போடுவேன். அந்த வீடியோ கண்டிப்பா நீங்க கன்ஃபார்ம் பண்ணிடலாம். ஸோ என்ன பொறுத்த வரைக்கும் இப்போதைக்கு டைட்டில் வின்னர் சீல்டு அப்படிங்கிற என்னால் உறுதியாக சொல்ல முடியும். ஸோ 2,35,000 ஓட்டுகள் அன்அஃபிஷியலில் மட்டும். எனக்கு தெரிஞ்ச அஃபிஷியலில் குறைஞ்சது ஒரு 60 லட்சம் ஓட்டுகள் வந்திருக்கும்னு எனக்கு தோணுது. நண்பர்கள், ஒரு 60 லட்சம் ஓட்டுகள் வந்திருக்கும்னு சொல்லி எனக்கு தோணுது. உங்களுக்கான கருத்துன்னு சொல்லி மறக்காம கமெண்ட்ல போட்டிருக்கேன். அண்ட் எப்பவும் போல அதே கொஸ்டின் தான். இந்த வீடியோ லைக் பண்ணிட்டு யார் அந்த டைட்டில் வின்னரா இருப்பான்னு சொல்லிட்டு உங்களுக்கான கமெண்ட் மறக்காம நம்ம கமெண்ட் செக்ஷன்ல தெரிவிக்க விடுங்க. பார்க்கலாம் 2000 கமெண்ட் தாண்டுதான்னு சொல்லிட்டு. ஸோ மறக்காம லைக் பண்ணிட்டு போடுங்க, அப்பதான் எனக்கு கொஞ்சம் பெருமையா இருக்கும். ஓகேவா? இரண்டாவது இடத்துல சௌந்தர்யா இருக்காங்க. அன்அபிஷியல் நல்லா தெளிவா புரிஞ்சுக்கணும். இங்க தான் இன்னொரு விஷயம் இருக்குது. அன்அபிஷியலை பொறுத்த வரைக்கும் சௌந்தர்யா அவர்கள் இரண்டாவது இடத்துல இருக்காங்க. ஒரு 1 லட்சம் ஓட்டுகளை தொட போறாங்க. ஓகேவா? ஒரு 1 லட்சம் ஓட்டுகளை தொட போறாங்க. எப்படி பார்த்தாலுமே முத்துக்குமரன் வந்து ஒரு 1,40,000 ஓட்டுகள் டிஃபரெண்ட்ல தான் இருக்காங்க. சௌந்தர்யாவை விட ஒரு 1,40,000 ஓட்டுகள் டிஃபரெண்ட்ல தான் இருக்காப்ல. சோ சௌந்தர்யா அவர்கள் பொறுத்த வரைக்கும் ஒரு 95,000 ஓட்டுகள், ஒரு 1 லட்சம் ஓட்டுகள் வச்சுக்கலாமா? ஒரு 1 லட்சம் ஓட்டுகள் எடுத்திருக்காங்க. இருந்தாலுமே அபிஷியல பின்னாடி இன்னொருத்தர் ரன்னர் அப்புக்கு துரத்திட்டு வரது ஒரு நியூஸ் வந்துட்டு இருக்குது. அது எப்படின்னு தெரியல. நம்ம சொல்லியிருந்தோம் வேற லெவல் கம்பேக் கொடுத்துருக்காப்புல ஒரு மனுஷன் சொல்லி, இருந்தாலும் இவ்வளவு ஓட் பேங்க் எங்க வச்சிருந்தான்னு தெரியல. தாறுமாறான ஓட்கள் வந்துட்டு இருக்குதான். அது யாருன்னா விஜய் விஷால். ஸோ இப்போதைக்கு எனக்கு கிடைச்ச நியூஸ் படி ரன்னர் அப்புக்கு விஜய் விஷால், சௌந்தர்யா இந்த ரெண்டு பேரும் போட்டி போட்டுட்டு இருக்கதா நியூஸ் வந்துட்டு இருக்குது. இதுக்கு முன்னாடி நம்ம யார் ரெண்டு பேரும் வச்சு போட்டி போட்டோம்? ஜாக்லின், சௌந்தர்யா இந்த ரெண்டு பேர் தான் ரன்னர் அப்புக்கு போட்டி போட்டதா சொல்லிட்டு இருந்தோம். சடனா பார்த்தா விஜய் விஷால் எங்க இருந்து வந்தாப்லன்னு தெரியல, ஓட் பேங்க் பயங்கரமா வச்சிருக்காரு. தாறுமாறான ஓட்டுகள் வருதான் ப்ரோ, வேற லெவல்ல ஓட்டுகள் வருதான். இப்ப என்னோட கமெண்ட் செக்ஷன்ல ஒரு விஷயத்தை கவனிக்க முடிச்சு, என்னோட கமெண்ட் செக்ஷன்ல ஒரு விஷயம் கவனிக்க முடிஞ்சு. அது யாருக்கான ஃபேண்டம் பண்ற வேலையானா நமக்கு தெரியல, இருந்தாலும் கவனிக்க முடிஞ்சு. டேய் யாரா நீங்க விஜய் விஷால் இவ்வளவு ஓட்டுகள் போடுறீங்கன்னு சொல்லி கேக்குறாங்க. அந்த மாதிரி தான் எனக்கும் ஃபீல் ஆச்சு. எங்கடா ஒளிஞ்சிருந்தீங்கன்னு கேட்டேன். யாரெல்லாம் கேட்க மாட்டேன், கண்டிப்பா உங்களுக்கு பிடிச்ச ஆளுக்கு நீங்க போடலாம். எங்க ஒளிஞ்சிருந்தீங்க இத்தனை நாள், எங்க ஒளிஞ்சிருந்தீங்க எனக்கு தெரியல. நான் ஃபினாலேல வந்து அதுவும் கடைசி நாட்கள்ல வந்து இப்படி ஓட்டுகள் போட்டுட்டு இருக்கீங்களா, எங்க ஒளிஞ்சிருந்தீங்க எனக்கு சுத்தமா ஐடியா இல்ல. ஸோ ரன்னர் அப் தான் எனக்கு தெரிஞ்சு மேபி நாளைக்கு காலையில வந்து சேஞ்ச் ஆக வாய்ப்பு இருக்கு. இப்போ அஃபிஷியல்ல விஜய் விஷால் தான் இரண்டாவது இடத்துல இருக்கிற ஒரு நியூஸ் வந்திருக்கு. என்ன அப்புறம் சொல்றேன்னு கேட்டீங்கன்னா, எஸ் இப்போதைக்கு அஃபிஷியலா விஜய் விஷால் தான் இரண்டாவது இடத்துல இருக்கிற ஒரு நியூஸ் வந்திருக்குது. ஸோ இன்னும் டைம் இருக்குது, உங்களுக்கு பிடிச்ச மெம்பர்ஸ் கண்டிப்பா நீங்க ஓட்டு போடலாம். இன்னும் ரயான் கீழே இருக்காப்புல, விஜய் இன்னும் ரயான் கீழே இருக்காப்புல, பவித்ரா கீழே இருக்காங்க. ஸோ யாரை வேணா நீங்க மேல தூக்கிட்டு வரலாம், கண்டிப்பா அது உங்க கையில தான் இருக்கு. இன்னும் டைம் இருக்கு நண்பர்களே, உங்களுக்கு பிடிச்ச நபர்களுக்கு ஓட்டுகளை போட்டு குமிச்சிட்டு இருங்க, ஓகேவா? அந்த வகையில அஃபிஷியலா சௌந்தர்யா அவர்கள் மூணாவது இடத்துல இருக்கிறதா ஒரு நியூஸ் வந்துட்டு இருக்குது. ஸோ நாலாவது இடத்தை பொறுத்த வரைக்கும் அன்அஃபிஷியல் எப்படி இருக்கோ சேம் அதே மாதிரி தான் அஃபிஷியல் இருக்கிறதா ஒரு நியூஸ் இருக்குது. ரயான் அவர்கள் தான் நாலாவது இடத்துல இருக்காப்புல. ஸோ ரயானை பொறுத்த வரைக்கும் நான் சொல்றேன்ல, இப்போ 43,000 ஓட்டுகள். இப்போ அன்அஃபிஷியலை பொறுத்த வரைக்கும் 43,000 ஓட்டுகள், விஜய் விஷாலை பொறுத்த வரைக்கும் 65,000 ஓட்டுகள், வெறும் 20,000 ஓட்டுகள் தான் டிஃபரெண்ட், பெரிய டிஃபரெண்ட் இல்லை. ஸோ எனக்கு தெரிஞ்சு நான் திருப்பி ஒரு விஷயத்தை இந்த இடத்துல போல்டா சொல்றேன், ரயான் மட்டும் ஃபர்ஸ்ட் டேலேருந்து இந்த வீட்டில் இருந்திருந்தானா கண்டிப்பாக ரூல் பண்ணியிருப்பான். என்னால் உறுதியாக சொல்ல முடியும். ஏன்னா அவன் யோசிக்கிற விதம், பேசுற விதம், டாஸ்க் ஆடுற விதம் எல்லாத்தையும் வச்சு கால்குலேட் பண்ணும்போது கண்டிப்பா ஏகப்பட்ட விஷயங்களை சேஞ்ச் பண்ணியிருப்பான்னு எனக்கு தோணுது. இருந்தாலுமே ரயான் மேல இன்னொரு சின்ன டவுட் வைக்கிறேன். ஏன் எங்க வைக்கிறேன் தெரியுமா? ரயான் ஒயில் கார்டை உள்ள வந்தான் தெரியுமா? ஒயில் கார்டை உள்ள வந்து கொஞ்ச நாள் அமைதியாக தான் இருந்தான். இப்போ டாஸ்க் மட்டும் ஆடுவான். இப்போ வீக்லி டாஸ்க்கோ இல்லைன்னா டீம் டீமாக ஏதோ டாஸ்க் ஆட போனால் அந்த டாஸ்க் அவனுக்கான பெஸ்ட்டை கொடுப்பான் அந்த டாஸ்க்கில், ஓகேவா? இருந்தாலும் தனிப்பட்ட முறையில் யாரையும் அட்டாக் பண்ணியோ இல்லை மொத்தமாக ஒரு குரூப் அட்டாக் பண்ணியோ ஒரு கேம் ஆனான்னு கேட்டீங்கன்னா வாய்ப்புகளே கிடையாது. அது பண்ணவே இல்லை. அது எங்கே ஸ்டார்ட் பண்ணாலும் அந்த பொம்மை டாஸ்க்கில் ஸ்டார்ட் பண்ணான். அந்த பொம்மை டாஸ்க்ல தான் அவனுக்கான ஒரு பீக் எடுத்துச்சு, ஓகேவா? அந்த பொம்மை டாஸ்க்ல அவன் மொத்த பசங்களை ஃப்ரெண்ட்ல விட்டு ஒரு கேம் ஆடினான். ஏய் என்ன பிடிக்க நீங்க எல்லாம் பிளான் போடுறீங்க எனக்கு தெரியும்டா, வந்து அடிச்சு பாருங்கடான்னு சொல்லிட்டு ஒன்று பண்ணான் பாருங்க. அது வேற லெவலில் இருந்துச்சு. நானே எனக்கே அவனை அங்கிருந்து பிடிக்க ஆரம்பிச்சு. உண்மையா சொல்றேன், ஓப்பனா சொல்றேன், எனக்கு அந்த இடத்துல இருந்து ரயானை ரொம்ப பிடிக்க ஆரம்பிச்சு. ஏன்னா எல்லாரும் ஒரு கூட்டம் பண்ணிட்டு அவன் அடிக்கும் போது ஒரு செகண்ட் கூட பயப்படாம ஏய் வாங்கடா பாத்துக்கலாம், எத்தனை பேரா வருவீங்கன்னு சொல்லிட்டு ஒரு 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 கெத் மூமெண்ட் கொடுத்தான் தெரியுமா? அது எனக்கு பிடிச்சிருந்து. மேபி உங்களுக்கு அது தலகணமா தெரியலாம், சில இடங்கள்ல அவன் பண்ற தலகணமா நமக்கே தெரிஞ்சிருக்கும், நானே சொல்லியிருக்கேன். இருந்தாலும் எனக்கு அந்த பொம்மை டாஸ்க்ல அவன் பண்ண விஷயங்கள் ரொம்ப பிடிச்சிருந்து. அந்த பொம்மை டாஸ்க்கு அப்புறம் அவனுக்கான அந்த டாஸ்க் ஃபயர் வந்து வேற லெவலில் இருந்துச்சு. ஆனா அது எங்க அதிகமாச்சுன்னா டிடிஎஃப்ல மட்டும் தான் அதிகமாச்சு. டிடிஎஃப்ல எப்போ அவங்க அக்கா வந்து நீ அடிச்சு காட்டணும்னு சொல்லி சொன்னாங்களோ, டிடிஎஃப்ல முதல் டாஸ்க்ல இருந்து இறங்கி ஆட ஆரம்பிச்சானோ அப்போ ஃபயர் ஆச்சு அவனுக்கு, பிச்சு உதற ஆரம்பிச்சாப்ல, ஓகேவா? இந்த ஆட்டத்தை மேபி முதல் நாள்ல இருந்து அவன் போட்டிருந்தான்னா நான் சொன்ன மாதிரி வின்னரை கூட சேஞ்ச் பண்ண வாய்ப்புகள் நிறைய இருக்கு ப்ரோ. நான் ஓப்பனாக சொல்ல முடியும். ஏன்னா அவன் இவ்வளோ அழகா கேம் ஆடுறான். இப்போ நல்லா பாருங்களேன், முத்துக்குமார் அந்த வீட்டில் யார்ட்டையுமே கேம்ல கூட்டணி போட மாட்டான். நான் 100 நாள் அவனை பார்த்துருக்கேன். 100 நாள் அவன் யார்ட்டையுமே அவ்வளோ சீக்கிரத்தில் அவனுக்கான பிளானை சொல்லி இன்னொருத்தட்ட ஒரு பிளான் எடுத்து இவன் கேம் ஆட மாட்டான். அவன் பிளானை வேணா இன்னொருத்தட்ட சொல்லி அவங்கள அந்த அந்த பிளானை யூஸ் பண்ண வைப்பான். ஆனா இவன் ஆப்போசிட்ல யார்ட்டையும் பிளான் வாங்கினதே கிடையாது. ஆனா நான் கவனிச்ச வரத்துக்கு கொஞ்ச நாட்களா ரயான் கிட்ட பயங்கரமா பேசுறான். ரயான் கிட்ட நல்லா கனெக்டா இருக்கான். ரயானுக்கும் முத்துக்குமாருக்கும் நல்ல ஒரு பாண்ட் வந்திருக்கு. அது என்னால நல்லா ஓப்பனா பார்க்க முடியுது. ஸோ அந்த வகையில் அவனே ஓப்பனா சொல்லிட்டான், டாஸ்க் வீஸ்னா ரயான் தான், அவன் அடிக்கிறது கஷ்டமா இருக்கு, பயமா இருக்குன்னு சொல்லிட்டு அவன் ஓப்பனா நிறைய இடங்களை சொல்லியிருக்கான். வேற லெவலில் ப்ளே பண்றாங்கிறத முத்துக்குமாரனே சொல்லியிருக்கான். ஸோ ஓகேவா? ஸோ அந்த என்ன பொறுத்த வரைக்கும் ரயான் ஃபர்ஸ்ட் டேலேருந்து இந்த வீட்டுக்குள்ள இருந்ததுனால நிறைய விஷயங்களை மாத்திருப்பான்னு எனக்கு தோணுது. இருந்தாலும் 4வது இடத்துல இருக்காப்ல, 5வது இடத்துல பவித்ரா இருக்காங்க. ஸோ ஒரு 36,000 ஓட்டுகள் போதும் போதும், ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஏன்னா இந்த வீட்டுக்குள்ள பவித்ரா வந்து அவ்வளோ பெரிய பர்ஃபார்மன்ஸ் கொடுத்தாங்க. டாப் 4, டாப் 2, டாப் 3 அந்த மாதிரி எடுத்துட்டு வாங்கன்னு சொல்லி சொல்ற அளவுக்குலாம் அவங்க பெருசா பர்ஃபார்ம் பண்ணல. நீட்டா காமா ஒரு பர்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. பெருசா சப்ப சப்ப சப்பன்லாம் பண்ணவும் இல்லை, இன்னொன்று சைலண்டாவும் இல்லை. அவங்க பேசுற இடத்துல பேசியிருக்காங்க, டாஸ்க்குன்னு வந்தா டாஸ்க் ஆடி இருக்காங்க. ஸோ அந்த மாதிரி எல்லா விஷயங்களையும் கொடுத்துருக்காங்க. அதனால என்ன பொறுத்த வரைக்கும் டாப் 5ல இருக்காங்கன்னு சொல்லி நான் சொல்றேன். ஸோ டாப் 5ல இருக்காப்ப இப்போ வரைக்கும் அவங்க டாப் 5 தான், ஒரு சேஞ்சஸ் இல்லை. டாப் 4 கூட வரல, டாப் 5ல தான் உட்காந்துருக்காங்க. மொத்தத்தில் ஆர்டர் ஆக்சுவலாக இப்படி தான் இருக்குது. ஆனால் நைட்டுக்குள்ள எப்படி வேணா மாறலாம், நைட்டுக்குள்ள எப்படி வேணா மாறலாம், நாளைக்கு காலைல எப்படி வேணா மாறலாம். ஏன்னா நாளைக்கு மத்தியானத்துக்குள்ள ஆக்சுவலாக இன்னொரு தடவை ஃபில்டர் பண்ணுவாங்க இந்த ஓட்டெல்லாம். ஸோ அப்போ தான் ஆக்சுவலாக நமக்கு அஃபீஷியல் ஒரு அப்டேட் கிடைக்கும். இப்போதைக்கு ஓட் லிஸ்ட்டில் ஓட்டு ஆர்டரில் யார் யார் எப்படி இருக்கான்னு சொல்லி மட்டும் தான் சொல்லியிருக்கேன். நாளைக்கு காலைல தான் அஃபீஷியலாக கிடைக்கும். இருந்தாலும் இன்னும் டைம் இருக்கு. உங்களுக்கு பிடிச்ச நபர்களுக்கு நீங்கள் ஓட்டுகளை தாறுமாறாக போடலாம். டைம் ஏகப்பட்ட டைம் இருக்குது. ஸோ பார்த்து பண்ணுங்க. இப்போதைக்கு முத்துக்குமரன் முதல் இடத்துல இருக்காப்புல, விஜய் விஷால் இரண்டாவது இடம், மூணாவது இடம் சௌந்தர்யா. விஜே விஷால் சௌந்தர்யா ரெண்டு பேருக்கும் பெரிய டிஃபரன்ஸ்லாம் இல்லை, எனக்கு தெரிஞ்சு சின்ன சின்ன டிஃபரன்ஸ் தான், டக்குன்னு மேலே வந்துடுவாங்க. ஓகேவா? ஸோ சின்ன டிஃபரண்டோட மாறி இருக்காங்க. ஸோ நாலாவது இடத்துல ரயான் இருக்காப்புல, அஞ்சாவது இடத்துல பவித்ரா. ஸோ இதுதான் ஆர்டரா இருக்குது. ஸோ நைட்டுக்குள்ள ஆர்டர் மாறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அப்படி நைட் ஒருவேளை சேஞ்சஸ் இருந்துச்சுன்னா கண்டிப்பா வந்து அப்டேட் பண்றேன். அண்ட் கடைசியா திருப்பி உங்ககிட்ட கேட்கிறேன், ஒரே கொஸ்டின் தான், ரெண்டு ஆன்சர் பண்ணா போதும். ஓகேவா? ஒரே கொஸ்டின் தான், ரெண்டே வேர்ட்ல நீங்க ஆன்சர் பண்ணா போதும். வின்னர் ரன்னர் யார் உங்களுக்கு வரணும் நீங்க நினைக்கிறீங்க? இந்த ஸ்டேஜ்ல இந்த ரெண்டு பேர் நின்னா எனக்கு பார்க்க ஹாப்பியா இருக்கும் ப்ரோ யார் சொல்லுவீங்க? நான் ஓப்பனா சொல்ல போனா எனக்கு வந்து முத்துக்குமரன் சௌந்தர்யா ரெண்டு பேரும் நின்னா எனக்கு பர்சனலாக பிடிக்கும். நான் கேம் வைஸ்லாம் தள்ளி வச்சிட்டேன். நான் கடைசி நாட்கள் உட்காந்து கேமை பேசி அதுக்கு நீ என்கிட்ட சண்டைக்கு வரதெல்லாம் வேண்டாத வேலையை தள்ளி வச்சிருக்கேன், முடிஞ்சு போச்சு. ஓகே, எனக்கு பர்சனலா முத்துக்குமரன் பிடிக்கும், சௌந்தர்யா பிடிக்கும். ஸோ சௌந்தர்யா முத்துக்குமரன் இந்த ரெண்டு பேரும் அந்த ஸ்டேஜில் இருந்தா நான் ஹாப்பியா இருப்பேன்னு சொல்லி எனக்கான கருத்தை நான் ஓப்பனா வைக்கிறேன். இந்த இடத்துல முத்துக்குமரன் தான் டைட்டில் அப்படிங்கிறது என்னால் இந்த இடத்துல ஓப்பனா திருப்பியே சொல்ல முடியும். ஸோ இதை பத்தி உங்களுக்கான கருத்துன்னு சொல்லி மறக்காம கமெண்ட்ல இடத்துல பார்க்கலாம்.